இதில் உள்ள இந்த முள் இருக்குல்ல, இந்த முள்ளெல்லாம் வச்சு கொஞ்சம் செய்வினை இந்த மாதிரி செய்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. அதை பற்றி நான் சொல்லலை. தவறான முறையில் பயன்படுத்தி அதை யாரும் செஞ்சுட்டாங்கன்னா அது அவங்களுக்கும் பாவம், அதனால் சொன்ன எனக்கும் பாவம். அதனால் அந்த ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லலை. அது மட்டும் இல்லை, இந்த திருகல்லியை வேரோடு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல வச்சுக்கிட்டா கண் திருஷ்டி நீங்கும். அதாவது தொழில் செய்கிற இடத்துல நில வாசல் வாயிற்படியிலையோ இல்லை வீட்டு நிலப்படியிலையோ இதை தொங்க விட்டுக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண் திருஷ்டி, பில்லி சூனிய பாதிப்பு இந்த மாதிரி வராது. அது மட்டும் இல்லை, இந்த திருகல்லியை வச்சு வேறு என்ன, இப்போ எல்லா தெய்வத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் வசியமாகும். இந்த திருகல்லிக்கு என்ன தெய்வ சக்தி உண்டு, இதை இதுக்கு யார் வசியம் ஆவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து அசுரர்கள் வசியம் ஆவாங்க. இந்த திருகல்லிக்கு பார்த்தீங்கன்னா அசுரர்கள், இதை வச்சு நீங்கள் காப்பு கட்டி, இது வந்து கிர அசுரர்களை வச வசப்படுத்தணும்னா நீங்கள் கிரகணத்தை அன்னைக்கு காப்பு கட்டி எடுக்கணும். சூரிய கிரகணமோ இல்லை சந்திர கிரகணமோ வர்றப்ப காப்பு கட்டி எடுத்து இதனுடைய வேரை வந்து இந்த மாதிரி தலப்பாயை கட்டி அதுக்கு வேரை வந்து உள்ளே வச்சுக்கணும். உள்ளே வச்சுட்டு நீங்கள் அசுர மந்திரங்களை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அசுர சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அசுரர்கள் நேரில் தோன்றி உங்களுக்கு வரங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி அசுரர்கள் உங்களுக்கு ஒரு நண்பர்கள் மாதிரி உங்களுக்கு அவர்களுடைய சக்தி இருந்து உங்களுக்கு வேலை செய்யும். அந்த மாதிரி ஒரு அசுரர்களை வசப்படுத்தக்கூடிய ஒரு அபரிமிதமான ஒரு மூலிகை தான் இந்த Thirugu Kalli. அதனால தான் இதை வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுனால இந்த சின்ன சின்ன கண் திருஷ்டி, பில்லி சூனிய பாதிப்புகள் கூட உங்களுக்கு வந்து கண்டு பயப்படும். அசுர மந்திரங்களை சொல்லி நீங்கள் வச்சுக்கிட்டா இந்த மாதிரி சின்ன சின்ன பாதிப்புகள்லாம் வரவே வராது. அந்த அளவிற்கு ஒரு மகத்தான சக்தி படைச்சதை இந்த Thirugu Kalli.